சில புத்தகங்களுடைய தலைப்பை நடுங்க வைக்கோங்க. கெவின் மெக்கார்த்தி அப்படிங்கிற ஒருத்தன், அவன் எழுதுனாங்க ஒரு புக்கு, எனக்கு தெரிஞ்சு இங்க இருக்கான்னு தெரியல, முடிஞ்ச ஆங்கில புத்தகம் அது, யாரேனும் மொழிபெயர்த்தால் நலம். அவன் எழுதுறாங்க, why good people always have the bad choices. ஏன் நல்லவர்கள் எப்பொழுதும் கெட்டதையே நாடுகிறார்கள். பெண்களுக்கு புரியுதா? ரொம்ப ஜெயிக்கிற பெண்களை பாருங்களேன், மோசமான கூட்டாளியை வச்சிருப்பாங்க. புத்தி அப்படி இருக்கும், சூப்பரா இருக்குங்க. ஜெயலலிதா அம்மாவே நான் அதுல சேர்த்துக்குவேன். சூப்பருங்க அவங்க. யார் கூட இருந்தது? யாரை கூட வைத்திருக்க வேண்டும்? நல்லவர்கள் வெற்றியாளர்கள் யாருடன் இருக்க வேண்டும் என்று அந்த புத்தகம் சொல்லுகிறது. பதினெட்டு எபிசோட் முடிஞ்சா கடந்துருங்க. முப்பத்தி மூன்று மாதங்கள் சிறையில் இருந்த ஒருவன், சிறையில் இருந்த ஒருவன் தான் செய்த குற்றத்திற்காக சிறையில் இருந்தான். அவன் எழுதுகிறான் முன்னுரையில், நான் இந்த சிறை தண்டனையை அனுபவித்தது நான் செய்த குற்றத்திற்காக, ஆனால் அந்த குற்றத்தை செய்யாமல் இருப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் என்னிடத்தில் இருந்தன, ஆனால் நான் அதை தேர்ந்தெடுக்கவில்லை. இப்படி எழுதுறாங்க அவன். அவன் எழுதுறதுல ரொம்ப எனக்கு பிடிச்சது என்ன தெரியுமா? பிளைண்ட் ஸ்பாட். புத்தகம் என்னை இழைத்து கொண்டு சென்று ஆதி சிந்தனையில் நிறுத்துகிறது. மனிதன் எதற்காக தோன்றினான்? அவன் நாகரீகமானவன், அவன் மொழி அறிந்தவன், அவன் கவிதை தெரிந்தவன், அவன் வார்த்தைகளை புரிந்து கொள்ளுகின்றவன். அந்த ஆதி மனிதன், மொழியை உருவாக்கிய ஆதி மனிதன். அவன் சொல்றான் அந்த வார்த்தையை.